ஓம் நமோ ஸ்ரீ ஸ்ரீராமானுஜர் திருப்பதியில் அடிவாரத்தில் சீடர்கள் எழுப்பும் சந்தேகங்களுக்கு தகுந்த விளக்கங்களை அழைத்து கொண்டிருந்தார் அப்போது மோறு மோறு என்று ஒரு பெண்மணியின் குரல் கேட்டது தலையில் மோர்பானை சுமந்து இடையர்குல பெண்மணி உறுத்தி தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தாள் சீடர்களுக்கு மோர் சாப்பிட வேண்டும் என்று தோன்றியது ஆனால் குருநாதர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் மோர்காரியை கூப்பிட்டால் பாடத்தின் மேல் கவனம் இல்லாதது போல் ஆகிவிடும் என்பதால் மோர் ஆசையை துறந்து பாடத்தில் கருத்தாக இருந்தார்கள் ஆனாலும் அன்றைக்கு மோர் குடித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்டிருந்த ஒன்று போலும் இவர்கள் அனைவரும் கூட்டமாக அமர்ந்து ஏதோ சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருப்பதாக கொண்டிருப்பதாக நினைத்த மோர்க்கார பெண்மணி இந்த இடத்தில் பானையை இறக்கி வைத்தால் நல்ல வியாபாரம் ஆகிவிடும் என்று தீர்மானித்து இவர்கள் பக்கம் நடந்து வந்தாள் ஐயா சாமி நல்ல மோர் ஆளுக்கு ஒரு குவளை குடிச்சிங்கன்னா தெம்பாக இருக்கும் உஷ்ணம் ஓடியே போயிடும் என்று சொன்னபடி மோர் பானையை கீழே இறக்கி வைத்தாள் ஏற்கனவே பசியிலும் அசதியிலும் இருந்த சீடர்களுக்கு மோர் பானையை பார்த்ததும் வயிறு கபகபவென்று இருந்தது ஆளாளுக்கு எனக்கு எனக்கு என்று கேட்டு வாங்கி குடித்தனர் அவர்கள் ஒரு சில சீடர்கள் இன்னொரு குவலையும் வாங்கி சாப்பிட்டனர் மோரின் தரம் அப்படி எல்லோருக்கும் மோர் கொடுத்து முடித்ததும் பானையின் உள்ளே சற்று எட்டி பார்த்தால் பெண்மணி கிட்டத்தட்ட பானை காலியாக இருந்தது நிறைந்த மனதுடன் சீடர்களையும் இராமானுஜரையும் பார்த்தாள் அப்போது அவள் மனதில் திடீரென ஒரு ஏக்கம் வந்தது அதாவது தானும் இவர்களைப் போல் மக் பக்தி மக்கத்தில் சேர்ந்து விளங்க வேண்டும் என்று ஆசை கொண்டாள் திடீரென்று அப்படி ஒரு பக்தி எழுந்தது ஏன் மகான்களின் பார்வை விசேஷம் அப்படிப்பட்டது அதனால் பக்தியின் பிடியில் திடீரென அகப்பட்டு கொண்ட காரணத்தால் மோருக்கான காசை கேட்டு பெற வேண்டும் என்பதையும் மறந்து நின்றாள் அப்போது பெண்மணியை பார்த்து அம்மா நீ எங்களுக்கு கொடுத்த மோரின் விலை என்ன என்று கேட்டார் ராமானுஜர் மோர் நன்றாக வியாபாரமாகும் காசு கிடைக்கும் என்ற ஆசையில் தான் இங்கே வந்தேன் ஆனால் இப்போது இவளது மனநிலையே வேறாக இருக்கிறது ராமானுஜரை மரியாதையுடன் பார்த்தாள் பிறகு வேணாம் சாமி மோர்க்கு காசெல்லாம் வேண்டாம் அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் என்று இழுத்தாள் அப்படின்னா காசுக்கு பதிலாக ஏதாவது பொருள் வேணுமா என்று கேட்டார் சீடர் ஒருவன் ராமானுஜரை நமஸ்கரித்த அந்த பெண் எனக்கு காசும் வேணாம் பொருளும் வேணாம் சாமி பெருமாள் இருக்கக்கூடிய பரமபதத்தை அடையணும் மோட்சம் கிடைக்கணும் அதுக்கு வழியை காட்டுங்க சந்தோஷமாக போயிடுவேன் என்றாள் ராமானுஜர் ஆச்சரியத்துடன் பார்த்தான் ஆச்சார நியமங்களோ சாஸ்திர ஞானமோ அறியாத அவளுக்குள் மோட்சம் வேண்டும் என்கிற ஆசை தோன்றியது விந்தைதானே தவிர இப்படி ஒரு கோரிக்கையை அவள் வைப்பாள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை ஒரு சில நிமிட இடைவெளிக்கு பிறகு கவலைப்படாதேமா உன்னுடைய நல்ல குணத்துக்கு நிச்சயம் மோட்சம் கிடைக்கும் சந்தோஷமாக போயிட்டு வா என்றார் அவர் ஆனால் அந்த பெண்மணியை விடவில்லை உங்கள் வாக்கு அப்படியே பலிக்கட்டும் சாமி ஆனால் அந்த மோட்சம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுங்க நான் போய் சேர்றேன் என்று ராமானுஜரை பார்த்து சொன்னாள் ராமானுஜர் சிரித்தார் அம்மா நீ நினைப்பது போல் மோட்சத்திற்கு ஒரு வழியை காட்டுவதோ மோட்சம் வழங்குவதற்கு உண்டான தகுதியோ எனக்கோ இங்கே கூடியிருக்கின்ற ரசிகர்களுக்கோ இல்லை மேலே திருமலையில் இருக்கின்றானே ஒருவன் ஏழு மலைக்கு சொந்தக்காரன் அவன்கிட்ட போய் கேள் உனக்கு எல்லாம் அருளுகின்ற தகுதி அவனுக்குத்தான் உண்டு என்றான் இதற்குப் பிறகும் அந்த மோர்கார பெண்மணி நகர்கிற வழியாக தெரியவில்லை சாமி மேலே இருக்கிற ஏழுமலையாள்கிட்ட போய் எத்தனையோ தடவை மோட்சம் வேணும் மோட்சம் வேணும்னு கேட்டு பார்த்துட்டேன் ஆனால் அங்கே இருக்கிற பெருமாள் வாயை திறந்து பேசக்கூட மாட்டேங்கிறாரே என்றால் பொறுமலாக அப்படி இல்லைன்னா அவருக்கு எத்தனை வேலை இருக்கோ அதே ஒரு குறையாக சொல்லிட்டு இருக்காத உன் மனசில் படுறதை நீ கேட்கணும்னு நினைக்கிறதை அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கானும் ஒரு நாள் நிச்சயம் செவி சாய்ப்பார் என்றார் ராமானுஜன் இல்லைங்க சாமி உங்களைத்தான் நம்புகிறேன் உங்களை பார்த்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு என்றால் குரலில் உற்சாகத்துறன் இவள் ஏதோ ஒரு தீர்மானத்துடன் தான் இருக்கிறாள் போல இருக்கிறதே என்று யோசித்தார் ராமானுஜன் மீண்டும் அந்த பெண்மணியை வினயமாக பேசினாள் சாமி எனக்கு மோட்சம் தர சொல்லி பெருமாள் கிட்டே சிபார்சு செஞ்சு நீங்கள் தான் ஒரு ஓலை எழுதி தரணும் உங்களை மாதிரி பெரியவங்க ஓலை கொடுத்தா இருக்கிற வேலையை எல்லாம் விட்டுட்டு பெருமாள் எனக்கு பதில் சொல்லுவார்னு தோணுது என்றாள் தெளிவாக இதற்கு மேலும் மறுக்க இயலாது என்று உணர்ந்த ராமானுஜன் சிஷ்யனிடம் ஒரு ஓலையினருக்கும் எழுத்தானையும் கொண்டு வர சொன்னார் அதை கேட்டதும் சீடர்களுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை என்றாலும் அவர் கேட்டதை எடுத்துக்கொண்டு வந்து தந்தனர் நிஜமாகவே திருமலை பெருமாளுக்கு சிபாரிசு செய்து குருநாதர் ஓலை எழுதப் போகிறாரா இல்லை அந்த பெண்மணியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி ஏதேனும் செய்கிறாரா என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாகி இராமானுஜரை சுற்றி அமர்ந்து கவனித்தனர் மேலே அண்ணாந்து திருமலையை பார்த்து இருகரம் கூப்பி வணங்கிவிட்டு ஓலை நறுக்கில் பெருநர் முகவரியை எழுதும் இடத்தில் ஸ்ரீ திருமலை வெங்கடேச பெருமாள் என்று குறிப்பிட்டுவிட்டு பெண்மணியின் கோரிக்கையை எழுதத் தொடங்கினார் ராமானுஜர் எழுதி முடித்த பின் ஓலையின் கீழே தன் கையெழுத்தையும் போட்டார் பின்னே ஒரு கடிதம் என்றால் அது எங்கிருந்து வருகிறது என்பதும் முக்கியமாயிற்றே அதை வைத்து தானே சிபாரிசு மதிப்பிடப்படும் அதை அந்த பெண்மணியிடம் கொடுத்தார் அப்போது ஓலை நறுக்கில் எழுதப்பட்டிருந்த வாசகங்களை சீடர்களும் படித்து பார்த்தனர் இந்த ஓலை கொண்டு வரும் மோர்காரிக்கு மோட்சம் கிடைக்க அனுக்கிரகம் செய் என்பதாக சிபாரிசு செய்து எழுதப்பட்டிருந்தது ஓலையை வாங்கிய அடுத்த வினாடி அந்த பெண்மணி ஆனந்தமாக திருமலையை நோக்கி புறப்பட்டாள் மலை ஏறி பெருமாள் சன்னதிக்கு சென்று அங்குள்ள அர்ச்சகர்களிடம் கொடுத்தாள் மோர்க்கார பெண்மணையை மேலும் கீழும் பார்த்து இது என்ன ஓலை என்று குழப்பத்துடன் கேட்டனர் அர்ச்சகர்கள் அவர்களிடம் முழு விபரத்தையும் சொன்னாள் அவள் ராமானுஜர் எழுதி கொடுத்த ஓலை என்று தெரி அறிந்ததும் மறுப்பியதும் சொல்லாமல் அதை கொண்டு போய் பெருமாளின் முன்னால் நீட்டினர் எப்பேற்பட்ட ஆச்சாரியர் ராமானுஜர் அவருக்கு உண்டான முக்கியத்துவத்தை பெருமாள் கொடுக்காமலாமா இருப்பார் தம் வழக்கையை நீட்டி அதை வாங்கி கொண்டார் பெருமாள் விஷயம் அறிந்தார் பிறகு உனக்கு மோட்சம் தந்தேன் என்று மோர்காரியை பார்த்து பெருமாள் திருவாய் மலர்ந்தான் அடுத்த கணம் வானிலிருந்து பிரகாசமாக ஒரு புஷ்பக விமானம் வந்தது அதிலிருந்து விஷ்ணு தூதர்கள் இறங்கினர் மோர்காரியை தங்களுடன் ஏற்றிக்கொண்டு வைகுந்தம் புறப்பட்டனர் இராமானுஜர் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தால் பெருமாளிடம் எப்பேற்பட்ட கவனிப்பு பார்த்தீர்களா உடையவர் உடையவர் என்று கொண்டாடுவதன் சூட்சமத்தை உணர்த்துகிற சம்பவம் அல்லவா அது ஆச்சாரியன்தான் மோட்சத்தை சிபாரிசு செய்ய வல்லவன் தெய்வ பக்தி சாதிக்காததை குரு பக்தி சாதிக்கும் ஓம் நமோ நாராயணா